சரி, உங்களுக்கும் கவினுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றதை நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுங்க. 10ஆம் வகுப்புல தொடங்கின காதல் இன்று வரை உங்களுக்குள்ள தொடர்ந்துருக்கு.
ம்.
சமீபத்தில் நீங்கள் வந்து சென்னைக்கு கடற்கரைக்கு வந்திருக்கிறீங்க, மகாபலிபுரத்தில் போய் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறீங்க, சேதுபதி படம் பார்த்துருக்குறீங்க, பேசியிருக்கிறீங்க, உறவாக இருந்திருக்கிறீங்க, நட்பாக இருந்திருக்கிறீங்க, உங்களுக்குள்ள காதல் ரொம்ப வலுவாக இருந்திருக்கு.
ஓ. ம். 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 ம்.
இதுவெல்லாம் வந்து தெரிஞ்ச உண்மை தானே அது. சரி, நீங்களும் கவின் வந்து இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் வந்து அது என்னவா வெளிப்பட காட்டுது?
சார், ஆனால் அவங்க வந்து எந்த இடத்துல நான் கவினை காதலிக்கலன்னு வெளிப்படையாக எங்கேயுமே சொன்ன மாதிரி தெரியல.
சரி, கவினை வந்து காதலிக்கலை.
ம்.
சரி, கவினை காதலிக்காத நீ கவினோட தாத்தாவுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு சென்னையில் இருக்கிறவரை வந்து எதுக்கு திருநெல்வேலிக்கு வர வைக்கிறீங்க நீங்கள்? சுர்ஜித்துக்கும் கவினுக்கும் சண்டையா, முரணா, பிரச்சனையா, சொத்து தகராறா?
இல்லை இல்லை.
இல்லை. சுர்ஜித் வந்து கவினை படுகொலை பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
ம்.
என்னுடைய அக்காவை நீ வந்து கல்யாணம் பண்ண விரும்புகிற, ஏன் சாதி என்ன, உன் சாதி என்ன, எங்கள் அக்கா உனக்கு என்ன கேட்குதா அப்படின்னு சொல்லி அந்த சாதி கௌரவத்தால் தானே வந்து கவினை கொண்டு போய் மருத்துவமனைக்கு உங்கள் தாத்தாவை அழைச்சிட்டு வர இடத்துல எங்கள் வீட்டில் பேசணுன்றாங்க மச்சான், நீங்கள் வாங்க மச்சான், உங்களை வந்து சந்திச்சு எங்கள் அம்மா எங்கள் அப்பா பேசணும்னு சொல்லிட்டு தானே கூப்பிட்டு போகிறாங்க.
சரி. ம். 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 சார், ஒரு வாதத்துக்கு வந்து சுபாஷினி சொல்றது நம்ம ஏற்றுக்கோன்னு வச்சுப்போமே, அப்பா அம்மா தூண்டி விடலை, சுர்ஜித்தை யார் தூண்டியிருப்பா சார்?
ஒன்று, சென்னையிலிருந்து நீங்கள் வச்சிருக்கிற மருத்துவமனைக்கு கவின் வராருன்ற விஷயம் சுர்ஜித்துக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
அதே நேரத்தில் இது மாதிரி வந்து கவினை வந்து கட்டக்கூடாது, அவன் கீழ் சாதி பையன் அப்படின்னு நாம் வந்து சுபாஷினிகிட்ட சொல்கிறோம், அவ கேட்க மாட்றான், நாம் என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒன்று சுபாஷினியை படுகொலை செய்யறதுக்கு பதிலாக கவினை படுகொலை பண்ணுறாங்க.
ம். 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 ஓகே.
11 ஆண்டு காலம் காதலித்த சுபாஷினி மனதளவில் கவினுக்கு துரோகம் செய்ய வாய்ப்பில்லை. அவன் மிரட்டப்பட்ட பிறகுதான் கவினுக்கும் எனக்கும் தொடர்பில்லை, நான் கவினை காதலிக்கவில்லை, இந்த கொலைக்கும் எங்க அப்பா அம்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வதெல்லாம் மிரட்டல் தான். கண்டிப்பா கூலிப்படைக்கு பணம் கொடுக்கணும்.
கூலிப்படையை வச்சு கொண்டு இருக்கலாம்ல
ஏன் நம்ம பிள்ளைய தான் இருக்கிறானே, எதுக்கு கூலிப்படைக்கு பணம் கொடுக்கணும்?
சார்? சரண்டருக்கு கூட்டின்னு போய் விட்டதும் அவங்க அப்பா அம்மா தானே தகவல்லாம் வந்திருக்கு சார்.
அதுதான் சார் ஏற்கனவே ஆர்கனைஸ்டு கிரைம் சார் இது.
Best properties and management, contact 7667008999.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து Mannai Ramani அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சார், இந்த கவின் விவகாரத்தில் பல்வேறு திருப்பு முனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, வந்த வண்ணம் உள்ளது. இப்போது சமீபத்தில் சுபாஷினி என்ற அந்த கவினை காதலித்த அந்த பெண் வந்து பேசியிருக்காங்க, என்ன அவமானப்படுத்துறீங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, எனக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, இதெல்லாம் என்ன நடந்ததுன்னு எனக்கும் கவினுக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை தொடர்ந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு 2 தொலைக்காட்சியில் தான் பேசியிருக்கிறேன் நான்.
ம்.
இப்போது நீங்கள் சொல்கிற கேட்குற கேள்வி கூட அதிர்ச்சியாக தான் இருக்குது எனக்கு.
ம்.
என்ன சொல்கிறாங்க சுபாஷினி? எனக்கும்
இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எனக்கும் கவினுக்கும் எத்தகைய உறவு இருந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஊடகங்களில் பல்வேறு விஷயத்தை எழுதுறீங்க எங்களை பற்றி அப்படி சொல்கிறாங்க.
சரி, உங்களுக்கும் கவினுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றதை நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுங்க.
ம்
10ஆம் வகுப்புலேருந்து வந்து இதுவரையும் வந்து கவினுக்கு 27 வயசாகுது.
ம்
10ஆம் வகுப்பில் தொடங்கின காதல் இன்று வரை உங்களுக்குள்ள தொடர்ந்துருக்கு.
ம்
சமீபத்தில் நீங்கள் வந்து சென்னைக்கு கடற்கரைக்கு வந்திருக்கிறீங்க, மகாபலிபுரத்தில் போய் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறீங்க, சேதுபதி படம் பார்த்துருக்குறீங்க, இது மாதிரி பல இடங்களுக்கு நீங்கள் வந்து பயணம் பண்ணியிருக்கிறீங்க, பேசியிருக்கிறீங்க, உறவாக இருந்திருக்கிறீங்க, நட்பாக இருந்திருக்கிறீங்க, உங்களுக்குள்ள காதல் ரொம்ப வலுவாக இருந்திருக்கு.
சரி, ஓகே ஓகே. ம் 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 ம்
இதுவெல்லாம் வந்து தெரிஞ்ச உண்மை தானே அது.
சரி, ஓகே.
இப்போ எல்லாமே பேசப்படுறது தானே.
ம்
சரி, நீங்களும் கவின் வந்து இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் வந்து அது என்னவா வெளிப்பட காட்டுது?
சார், ஆனால் அவங்க வந்து எந்த இடத்துல நான் கவினை காதலிக்கலன்னு வெளிப்படையாக எங்கேயுமே சொன்ன மாதிரி தெரியல.
சரி, கவினை வந்து காதலிக்கலை.
ம்
சரி, கவினை காதலிக்காத நீ கவினோட தாத்தாவுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு சென்னையில் இருக்கிறவரை வந்து எதுக்கு திருநெல்வேலிக்கு வர வைக்கிறீங்க நீங்கள்?
சார், அதான் மீண்டும் நான் சொல்கிறேன், அவங்க வந்து கவினை நான் எங்கேயுமே காதலிக்கலைன்னு சொல்லலை.
காதலிக்கலைன்னு சொல்லலை.
ஆமாம், சொல்லலை.
அப்புறம் எனக்கும் கவினுக்கும் என்ன உறவு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு தானே வந்து சுர்ஜித் வெட்டுறாரு. உங்கள் தம்பி எதுக்காக வெட்ட வர்றாரு?
ம்
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சுர்ஜித்துக்கும் கவினுக்கும் சண்டையா, முரணா, பிரச்சனையா, சொத்து தகராறா?
ம் இல்லை இல்லை.
இல்லை. இல்லை, கவினுக்கு வந்து கவினை வந்து படுகொலை பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
ம்
சுர்ஜித் வந்து கவினை படுகொலை பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
ம்
என்னுடைய அக்காவை நீ வந்து கல்யாணம் பண்ண விரும்புகிற, ஏன் சாதி என்ன, உன் சாதி என்ன, எங்கள் அக்கா உனக்கு என்ன கேட்குதா அப்படின்னு சொல்லி அந்த சாதி கௌரவத்தால் தானே வந்து கவினை கொண்டு போய் மருத்துவமனைக்கு உங்கள் தாத்தாவை அழைச்சிட்டு வர இடத்துல எங்கள் வீட்டில் பேசணுன்றாங்க மச்சான், நீங்கள் வாங்க மச்சான், உங்களை வந்து சந்திச்சு எங்கள் அம்மா எங்கள் அப்பா பேசணும்னு சொல்லிட்டு தானே கூப்பிட்டு போகிறாங்க.
சரி. ம் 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 ம்
அது எதற்காக வந்து கவினை வந்து எதுக்கு உங்கள் தம்பி உங்கள் அண்ணன் தம்பி மச்சான்னு கூப்பிடணும்?
ம்
உங்களுக்கும் கவினுக்கு என்ன உறவு இருக்குது? ரைட்டு.
ம்
ஸோ மருத்துவமனைக்கு சென்னையிலிருந்து நீங்கள் வச்சிருக்கிற மருத்துவமனைக்கு கவின் வராருன்ற விஷயம் சுர்ஜித்துக்கு எப்படி தெரியும்?
ம் புரியுது சார். அதெல்லாம் தாண்டி அவங்க இந்த குடும்பத்திற்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நீங்கள் அவங்களே கைது பண்ணு கைது பண்ணுன்னு எல்லாரும் சொல்கிறது எத்தகையத்தில் நியாயம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
நீங்கள் எப்படி சொல்கிறது அதை?
ம்
எனக்கும் அந்த எங்கள் கொலைக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் தொடர்பு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறது எப்படி கேட்க முடியும்?
ம் இப்போ தொடர்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா
இல்லை, தொடர்பு அதுதாங்க, வெட்ட வெளிச்சமாக தெரியுதுங்க தொடர்பு இருக்குன்னு. தொடர்பு இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க தொடர்பு?
சார்? ரெண்டு பேருமே காவல் அதிகாரிகள் சார்.
அதாவது சுபாஷினி, அதாவது
தன்னுடைய பையனையே வச்சு கொலை சொல்லுவாங்களா?
சார், காவல் அதிகாரிகள் தான் இந்த மாதிரி கொலைக்கு, இந்த மாதிரி சாதி வெறிக்கு, இந்த மாதிரி செயல்பாட்டுக்கு துணை போகிறாங்க.
அவங்க நினச்சிருந்தா கைது பண்ணி உள்ளே வச்சிருக்க முடியும். ம்
வச்சிருக்கலாம், ஏன் அப்படி பண்ணலை? அதாவது சுர்ஜித்து என்ன வயசு?
ம்.
இளம் வயது, இன்னும் வந்து திருமணம் ஆகலை அவருக்கு.
ம்.
அவங்க அக்காவுக்கே திருமணம் ஆகலை, இவருக்கு திருமணம் ஆக வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே.
இப்போது காவல்துறையில் இருந்த 2 சப் இன்ஸ்பெக்டர் காவல் உதவி ஆய்வாளர்களுக்கும் சுர்ஜித்துக்கும் இந்த ஆலோசனை நடந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
நம்ம பொண்ணை இது மாதிரி வந்து ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்த பையன் விரும்புகிறான், நம்ம சாதி வேற அவங்க சாதி வேற, இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பேசாமல் இருந்திருப்பாங்களா?
ம். ம்.
அதே நேரத்தில் இது மாதிரி வந்து கவினை வந்து கட்டக்கூடாது, அவன் கீழ் சாதி பையன் அப்படின்னு நாம் வந்து சுபாஷினிகிட்ட சொல்கிறோம், அவள் கேட்க மாட்றான், நாம் என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒன்று சுபாஷினியை படுகொலை செய்கிறதுக்கு பதிலாக கவினை படுகொலை பண்ணுறாங்க.
ம். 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 ஓகே. சரி.
தன்னுடைய பிள்ளை உயிர் படக்கூடாது, ஆனால் இன்னொருத்தன் பிள்ளை உயிர் படணும்.
ம். ம்.
அப்படி திட்டம் தீட்டாமல், அப்படி ஆலோசனை நடக்காமல், இதை பற்றி பேசாமல் சுர்ஜித் நேரடியாக கத்தி எடுத்து வந்துட்டார் வெட்டுறதுக்கு.
ம்.
சரி, சுர்ஜித் வந்து கவினை வெட்டுவதற்கு நோக்கம் என்ன? எதற்காக கவினை வந்து வெட்டணும்? கவின் இருப்பது சென்னை, அவர் டிசிஎஸ்ல பொறியாளராக இருக்கிறார், 1,75,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு.
புரியுது. ம். ம். ம்.
அவர் குடும்பம் பொருளாதாரத்தில் வலிமை பெற்ற குடும்பம்.
ம்.
அவர் தந்தை தாய் இருவரும், தாய் வந்து ஆசிரியர்னு நினைக்கிறவங்க.
ம்.
அவருடைய தகப்பனார் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறாரு.
ம்.
அவங்க தாத்தா 20 ஆண்டு காலம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாரு.
ம்.
நல்ல செல்வந்தராக தான் இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு நடத்தையில் நல்ல ஒரு அணுகுமுறையான குடும்பம் தான் அந்த குடும்பம்.
ஓகே.
யாரும் குறை சொல்கிற அளவுக்கோ அந்த குடும்பம் இல்லை.
ஓகே. ம்.
அப்படிப்பட்ட குடும்பத்தில் மிக செல்வமாக செல்லமாக செல்வ செழிப்போடு வளர்ந்த பையன்தான் கவின்.
ம்.
அவர் மெத்த படித்திருக்கிறார், அழகாக இருக்கிறார், கை நிறைய சம்பளம் வாங்குறார், நடத்தையில் எந்த ஒரு சின்ன குறைபாடும் கிடையாது.
ம். ம். ஓகே.
அப்படிப்பட்ட பையனை நீ வந்து ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கிற மகனோட நீ உன்னுடைய வளர்ப்பு எதற்காக கவினை படுகொலை செய்யணும்?
ம்.
நீ உன்னுடைய வளர்ப்பு தவறா இல்லை சாதிக்காக வேண்டி கொலை பண்ண வைக்கியா?
ம். சரி.
ஒன்று உன்னுடைய வளர்ப்பு தவறாக இருக்கணும், இல்லைன்னாக்கா சாதி கௌரவத்திற்காக இன்னொருத்தன் பிள்ளைய பறி கொடுக்கணும்.
ம்.
ஒன்று
சார், ஒரு வாதத்துக்கு வந்து சுபாஷினி சொல்றது நம்ம ஏற்றுக்கோன்னு வச்சுப்போமே, அப்பா அம்மா தூண்டி விடலை, சுர்ஜித்தை யார் தூண்டியிருப்பா சார்?
சுர்ஜித்தை அவங்க அப்பா அம்மா தான் தூண்டிருப்பாங்க, வேற யார் தூண்டிருப்பாங்க?
அப்பா அம்மா தான் தூண்டியிருப்பாங்க, நீங்கள் கன்க்ளூட் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக தூண்டிருப்பாங்க சார். சார் அவங்க கிட்ட வந்து ஏற்கனவே சாதிய மனநிலை இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது மிகப்பெரிய அதிகார பதவியில் அவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
மூணாவது அதிகார வர்க்கம் அவங்களுக்கு துணை இருக்குது.
ம்.
எந்த சூழ்நிலையும் நாம் நம்முடைய பெண்ணை வந்து கட்டி கொடுத்தா நம் சாதிக்காரன் நம்மளை அவமானப்படுத்துவான், நம் சாதி முகத்தில் முழிக்க முடியாது, நம் வெளியில் நடமாட முடியாது என்கிற மனோநிலை அவங்களுக்கு இருக்குது.
ம். சரி. ம். ஓகே. ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இது.
கூலிப்படையை வச்சும் அடிச்சிருக்கலாம்ல, கூலிப்படையை வச்சும் கொண்டு இருக்கலாம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கூலிப்படைக்கு பணம் கொடுக்கணும்.
ம்.
ஏன் நம்ம பிள்ளைய தான் இருக்கிறானே, எதுக்கு கூலிப்படைக்கு பணம் கொடுக்கணும்?
சார், சரண்டருக்கு கூட்டின்னு போய் விட்டதும் அவங்க அப்பா அம்மா தானே தகவல்லாம் வந்திருக்கு சார்.
அதுதான் சார் ஏற்கனவே ஆர்கனைஸ்டு கிரைம் சார். இது திட்டமிட்டப்பட்ட ஒரு குற்ற செயல் இது.
ம்.
நீங்கள் சுர்ஜித்து, அவங்க அப்பா சரவணன், அவங்க அம்மா எல்லாமே குடும்பத்தார் எல்லாம் சேர்ந்து நடத்தப்பட்ட ஒரு ஆணவ படுகொலை தான் இது, கொடூரமான கொலை தான் இது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு கொலை செய்யப்பட்டவன் வந்து கொலை செய்த பிறகு ஒரு பதட்டம் அடையும். ஐயோ நம்ம ஒருத்தனை கொன்னுட்டோமே, நம்ம என்ன செய்யணும்னு தெரியலையே, போலீஸ் நம்மளை பிடிக்குமே, தண்டிக்குமே, அடிக்குமே, நம்ம என்ன செய்ய போகிறோமோன்னு பதட்டத்தில் ஒன்று ஓடுவான், இல்லை மறைவான்.
கண்டிப்பாக. ம்
இவன் வந்து குறிப்பிட்ட நேரத்திற்கு கவின் வந்து மருத்துவமனைக்கு வர்றான், அவங்க தாத்தா கூட்டுக்கிட்டு.
ம் ம்
அந்த செய்தி அவனுக்கு வருது. அவன் மருத்துவமனைக்கு வந்த பிறகு மருத்துவமனை வாசலுக்கு வந்து கவினை வந்து இருசக்கர வாகனத்தில் கூப்பிட்றான்.
ம் ம்
வாங்க மச்சான். என்ன சொல்லி கூப்பிட்றான்? வாங்க மச்சான், உங்கள்கிட்ட எங்கள் அப்பா அம்மா பேசணும், இந்த மாதிரி எங்கள் அக்கா விரும்புகிறீங்களாமே, உங்கள்கிட்ட பேசணும்னு கூப்பிட்றான்.
வாங்க மச்சான்னு கூப்பிட்றோம்.
கொஞ்சம் தூரம் போகிறான். கொஞ்சம் தூரம் போய் ஓரமாக பைக்கை நிப்பாட்டுறான். பைக்கை நிப்பாட்டிய பிறகு அவன் மேலே வந்து மிளகாப்பொடி அள்ளி அடிக்கிறான்.
ம்
மிளகாப்பொடி அள்ளி அடித்தா என்ன ஆகும்? நிலை குலைஞ்சிருவான்.
ம்
அப்போது பதுக்கி வச்சிருந்த அருவாளை எடுத்து கழுத்திலே வெட்டுறான். அதாவது இவன் எப்படின்னாக்கா, ஏற்கனவே வந்து இந்த கொலை செயலில் குற்றச் செயலில் ஈடுபட்டவன் போல தான் அந்த கொலை அந்த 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 சம்பவமே நடக்குது. ஒன்று.
ம்
சரி, அந்த கொலை செய்த பிறகு குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள அவன் நேராக காவல் நிலையத்துக்கு வர்றான் ஆஜராகிறதுக்கு.
ம் ம் புரியுது புரியுது
இதெல்லாம் யார் ஐடியா கொடுத்தது? இந்த ஆலோசனைலாம் யார் கொடுத்துருப்பா? அப்போ இது திட்டமிடப்படாமல் நடந்திருக்கு சொல்கிறாங்களா அவங்க?
புரியுது சார்.
எங்கள் யாருக்கு, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாதுன்னா இது யாரை ஏமாற்றுகிற வேலை இது?
புரியுது. நேற்று கூட வந்து வன்னியரசு வந்து அங்கே போயிருந்தார் போல. போயிட்டு பல புகைப்படங்களை காட்டினார். சுர்ஜித் வந்து ஏற்கனவே ஆயுதத்தோட பல புகைப்படங்கள்ல இருந்திருக்காரு. ஆனாலும் இவர் வந்து காவல்துறையினோட மகனாக இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதெல்லாம் உண்மையா சார்?
சார், அதாவது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் வந்து காவல்துறை வந்து ஒட்டுமொத்தமாக பட்டியல் சமூகத்துக்கு எதிரானதாக இருக்கும்.
அதெல்லாம் ம் சரி.
குறிப்பாக அதில் வந்து காவல்துறையில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு குறைந்தபட்சம் பேர் தான் ஜனநாயகமாக இருப்பாங்க, மனசாட்சியோடு இருப்பாங்க, காவல்துறை கட்டுப்பட்டு நீதியின்பால் செயல்படுவாங்க, சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவாங்க.
ம் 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 ம்
50% பேர் சாதியாக தான் இருப்பாங்க.
ம்
சரிங்களா? நீங்கள் வந்து இந்த புகைப்படத்தையெல்லாம் காட்டிய பிறகும் எனக்கும் கவினுக்கும் காதல் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. திட்டமிட்டே வந்து குற்றவாளிகளை பாதுகாக்கிற வேலையை தான் அவங்க செய்கிறாங்க.
ம்
காவல்துறையில் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
நீங்கள் வந்து விசாரணை நடத்திக்கிட்டே இருக்கும்போது வந்து மறைஞ்சிருக்காங்க, ஒளிஞ்சிருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
அரே கவினோட தந்தை வந்து இது மாதிரி எனக்கு வந்து என்னோட மகன் இறந்துட்டான், எனக்காக ஒரு தலைவர் இருக்கிறாரு, திருமாவளவன் வருவார், பாராளுமன்றத்தில் பேசுவார் அப்படின்னு சொன்ன பிறகு தான் அங்கே அசைவே கொடுக்குது.
ம் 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 ம்
இப்போ திருமாவளவன் வரப்போகிறாரு அப்படின்னு சொன்ன பிறகு தான் அங்கே அசைவே கொடுக்குது.
ம் ம்
அங்கே விசாரணை தீவிரப்படுத்துகிறாங்க. விசாரணை தீவிரப்படுத்திய பிறகு தான் தலைவர் வராரு அப்படின்னு சொன்ன பிறகு தான் அவங்க அப்பாவை கைது பண்ணுறாங்க.
ம்
அப்போது இந்த மக்களை, பட்டியல் சமூக மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை போலீஸ் எந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமாக நினைக்குதுன்றதுக்கு போலீஸினுடைய அணுகுமுறையே சான்று.
ஓகே சார், நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க இது வந்து ஆர்கனைஸ்டு கிரைம்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த பெண்ணுக்கும் இந்த கிரைமில் சம்மந்தம் இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரையும் சுபாஷினி கவின் படுகொலையான பிறகு நிலை குலைந்திருக்க வாய்ப்பு இருக்கும், மிரட்டப்பட்டிருப்பார், த்ரெட்டுக்கு ஆளாயிருப்பார்.
ம் ம். ஓகே. ஓகே. ம்.
ஆனால் உண்மையிலேயே
ம்.
11 ஆண்டு காலம் காதலித்த சுபாஷினி மனதளவில் கவினுக்கு துரோகம் செய்ய வாய்ப்பில்லை.
ம். ஓகே.
அவன் மிரட்டப்பட்ட பிறகுதான் கவினுக்கும் எனக்கும் தொடர்பில்லை, நான் கவினை காதலிக்கவில்லை, இந்த கொலைக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வதெல்லாம் மிரட்டல் தான், த்ரெட் தான் காரணம்.
ம். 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 ஓகே.
சரிங்களா? எனவே இன்றைக்கு என்ன நிலை ஏற்பட்டிருக்குனாக்கா, திவ்யா இளவரசன் படுகொலையில் திவ்யாவுக்கு என்ன நேர்ந்ததோ அதுதான் இன்றைக்கு சுபாஷினிக்கு ஏற்பட்டிருக்கு.
ம். ஓகே. ம்.
உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சங்கர் படுகொலை பண்ண பிறகு அந்த கௌசல்யா வந்து இன்றைக்கு ஒரு போர்க்களத்தில் நிற்கிறார்.
ம். ம். ஓகே.
எனவே அதே மாதிரி வந்து நீங்கள் கோகுல்ராஜ் அந்த படுகொலை, இது மாதிரி நீங்கள் பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம்.
ம். அப்போது உங்களுடைய வாதத்தின்படி சுபாஷினி ஒரு இன்னசென்ட்.
என்ன சொன்னா சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஏங்க, சுபாஷினி வந்து மருத்துவம் படித்தவர்.
ம்.
அவருக்கு நன்கு இந்த சமூகத்தை பற்றியும் தெரியும், சமூக சூழலை பற்றியும் தெரியும், நடக்கிற சம்பவங்களையும் பற்றி தெரியும், சாதி ஆதிக்கத்தை பற்றியும் தெரியும், தெரியாமலாம் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கு வந்து அவர் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கார், ஒரு ஆதிக்க பிடியில் இருக்கிறாரு.
ஓகே. ம்.
அப்பா அம்மா வந்து இந்த மாதிரி வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி தம்பி வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறான்.
ம்.
இது வந்து என்ன பேசுறது, ஏது பேசுறது இருக்கு.
பல்வேறு அழுத்தங்கள் இருக்கு. அப்போ அந்த சுபாஷினியை வந்து அவளை வெட்ட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் கேட்குறாரு, பலரும் கேட்குறாங்க சார்.
அதாங்க, இது ஒரு நியாயமான கேள்வி அவர் கேட்கறது.
ம்.
அதாவது நீ வந்து உண்மையிலேயே என் கீழ் சாதி பையனை, கீழ் சாதி பையன் என் பொண்ணை விரும்புகிற, எப்படா விரும்பலாம், உனக்கு என்னடா தகுதி இருக்குன்னு கேட்டு வெட்டுறவன் ரெண்டு பேரையும் வெட்டியிருந்தா சரிதானே அப்படின்னு உங்க அப்பா கேட்குற கேள்வி நியாயம் தானே
சார், ஆணவ படுகொலையில் ஒருத்தரை மட்டும் கொன்னா ஆணவ படுகொலைன்னு பேசுறாங்க, ரெண்டு பேர் கொன்னா ஆணவ படுகொலை இல்லையா?
சார்? இல்லை, அதாவது ஆணவ படுகொலை யார் செஞ்சாலும் தவறு தான்.
ம்.
ஒரே சாதிக்குள்ளேயும் சாதி கௌரவம் பார்த்து இல்லை, பொருளாதார கௌரவம் பார்த்து, வர்க்க முரண் பார்த்து படுகொலை பண்ணாலும் தவறு தான்.
ம். ம்.
அவர் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, என் பிள்ளை மட்டுமா தப்பு பண்ணிடுச்சு, உன் பிள்ளை தானே தப்பு பண்ணிடுச்சு, கீழ் சாதிக்கார பையனா ஏன் உன் பொண்ணு காதலிச்சிச்சின்னு கேட்குறாருல, அப்போ ரெண்டையும் தானே வெட்டிருக்கணும் அப்படின்னு அவர் கேட்குற கேள்வி நியாயம்.
ம்.
ஆனால் அவர் வெட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், அந்த பெண்ணை வெட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனால் அவர் கேட்குற கேள்வி ஆதங்கத்தில் அங்க பெத்தவர் இல்லைங்க, 27 வருஷமா பெத்து வளர்த்து உருவாக்கி படிக்க வச்சு பொறியாளராக்கி சம்பளம் வாங்கி என் குடும்பத்தை காப்பாற்றுவான், என் வாரிசாக இருப்பான்.
ஒரு ஆதங்கத்தில் கேட்குறாரு. ம். சரி. ம். ஓகே. ம்.
கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் அந்த ஊரில் வந்து மிக மதிக்கத்தக்க குடும்பமாக இருக்குது அந்த குடும்பம்.
ம்.
அப்போ அந்த குடும்பத்தில் பிறந்த ஒருவன் வந்து மிகப்பெரிய மரியாதைக்குரிய நபராக இருக்கிறான், கண்ணியமாக இருக்கிறான், நல்ல ஒழுக்கமானவனாக இருக்கிறான்.
ம். ஓகே. ம்.
அந்த பையனை வந்து பாதிக்கப்பட்ட ஒரு தந்தை சொல்வதில் என்ன தவறு இருக்குது?
ஓகே.
அவரோட குமுறலை ஏன் நம்ம கேட்கக்கூடாது?
ம்.
அவருடைய பதட்டத்தை, அவருடைய ஆதங்கத்தை ஏன் நம்ம ஏற்கக்கூடாது?
ம்.
தவறு இல்லையா அது?
இல்லை, அது சமூகத்தில் எத்தகைய பிரதிபலிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்றதுல தான் நம்ம பார்க்குறோம். அவர் மட்டும் சொல்லலை, சமூக ஊடகங்களில் எல்லாருமே இதை ஒரு வாதமாக எடுத்துகிட்டு சுற்றுறாங்களே அப்படின்றப்போ அந்த வார்த்தை ரொம்ப காட்டமான வார்த்தையாக இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
இல்லை, அது வந்துங்க, அதாவது பெத்த தகப்பன் அவருடைய உதிரம், அவருடைய ரத்தம் அது.
ம். ம்.
அந்த ரத்தம் வந்து இன்னைக்கு 4 நாளாக வந்து பிணமாக கிடக்குது.
ஓகே. ம்.
அதனால வந்து அவர் சொல்கிற வார்த்தை வந்து ஏண்டா என் புள்ள மட்டும் மாட்டா தப்பு பண்ணிடுச்சு, வெட்டின நீ ரெண்டு பேர்லடா வெட்டிருக்கணும், ஏன்டா என் பிள்ளைய மட்டும் பழி கொடுக்குற, ஏன்டா ஓர வஞ்சனை பண்றேன்னு கேட்கிறாரு.
ம் ம் சரி சரி ஓகே ஓகே.
அது தவறு இல்லையா? அவர் பார்வையில் இருந்தது சரிதானே?
ம்
அவருக்கு பெத்த தகப்பனாச்சே, பதட்டம் அவருக்கு தானே, இழப்பு அவருக்கு தானே, அந்த கொடூரம் சகிச்சு கொள்ள முடியாமல் பேசுறது அவரு தானே.
ம்
நாம் ஆறுதல் சொல்லலாம், ஆலோசனை சொல்லலாம், கண்ணீர் விடலாம், இரங்கலை தெரிவிக்கலாம், அதுதானே நாம செய்ய முடியும்.
புரியுது. ம் ஓகே. ம்
அந்த இழப்பு அவரால் தானே முடியும், ஈடுகட்ட முடியாத, யாருமே ஈடுகட்ட முடியாத.
புரியுது புரியுது புரியுது. அதிகரித்திருக்கிறதா ஆணவ படுகொலை, என்ன செய்ய போகிறது சமூக நீதி ஆட்சி?
அதாவது அரசு வந்து இது வந்து சட்டத்தை முறையாக சரியாக பயன்படுத்தினால் மட்டும்தான் இதை வந்து தடுக்க முடியும்.
ம் ஓகே.
அப்போ அரசு என்பது அது இந்திய ஒன்றிய அரசாக இருக்கலாம், மாநில அரசாக இருக்கலாம்.
ம் ம்
இது வந்து இந்திய ஒன்றிய அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. 19 தமிழ்நாடு அரசை விட இது எல்லா மாநிலங்களும் நடக்குதுல்ல.
தமிழ்நாடு அரசை விட, ம் ம்
ஹானர் கில்லிங் வந்து எல்லா மாநிலங்களிலும் நடக்குது, நடக்கலாம், நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதலாக நடக்குதோ? ம்
இது மாதிரி புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னாக்கா 2017லிருந்து 2025 வரைக்கும் 65 ஆணவ படுகொலை நடக்குது.
ம்
இது இந்த ஆட்சி அந்த ஆட்சி அப்படி சொல்லி நம்ம ஆட்சியை கம்பேரிசன் பண்ண தேவையில்லை, அதோட ஒப்பீடு நம்மளுக்கு தேவையில்லை.
ம்
ஆனால் ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கு இந்திய ஒன்றிய அரசு சட்டம் நிறைவேற்றணும்.
ம்
2019 எங்களுடைய தலைவர் டாக்டர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றணும்னு பேசியிருக்கிறார். இப்போ சமீபத்தில் உள்துறை அமைச்சரை சந்தித்து இது குறித்து தீவிர நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாரு.
ம் ம் ஓகே.
எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கிறார்.
ம் ம்
இது மாதிரி ஆணவ சட்ட தடுப்பு கொண்டு வரணும் அது சொல்லி பேசியிருக்கிறாங்க.
ம்
எனவே இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற காவல்துறை அதிகாரிகளே சாதியாக இருக்கிறாங்க,
ம்
வருவாய்த்துறை அதிகாரிகள் சாதியாக இருக்கிறாங்க.
ம்
அப்போ இந்த அதிகாரிகளே வந்து சாதியாக இருக்கும்போது, சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்துல இருக்கிற அதிகாரிகளே சாதியாக இருக்கும்போது இதுக்கு பூனைக்கு மணி கட்டுறது யார்?
ம்
குறைந்தபட்சம் நான் சொல்றேன், மனசாட்சி இருக்குமேயானால், மனிதநேயம் இருக்குமேயானால், மாந்தநேயம் இருக்குமேயானால் இது சட்டப்படி தவறு.
ம்
தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு குற்றம்.
ம் ம்
சுபாஷினோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் படிச்சிருப்பாங்களா?
ம்
அந்த சட்டத்தை படிச்சு அந்த வேலைக்கு வந்திருக்காங்க.
கண்டிப்பாக.
அவங்க இந்த தப்பை செய்யலாமா?
ம்
காவல்துறையில் இருக்கிற அதிகாரியே இப்படி கேவலமா சாதி வெறி பிடித்த போதையில் தன்னுடைய மகனுக்கு சாதி வெறியை தூண்டி ஒரு அப்பாவி இளைஞனை படுகொலை செய்திருக்காங்கன்னு சொன்னால் மற்ற நபர்களுடைய நிலை என்னவா இருக்கும்?
ம் ஓகே.
மற்ற நபர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்?
ம் ஓகே.
இப்போ இந்த போக்கை அரசு முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு, சட்டப்படி நடத்துவதற்கு, ஆணவ கொலை நடக்காமல் இருப்பதற்கு ஆணவ கொலை தனிச்சட்டம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறத நான் வச்சுக்கிறேன்.
சார், இப்போ வந்து சிறு குழந்தைங்களுக்கு நடக்கிற குற்றங்களுக்கு எதிராக போக்சோன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. தனி சட்டம் கொண்டு வந்தால் இதெல்லாம் தீர்த்துற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
அதாவது போக்சோ சட்டம் வந்து கொண்டு வர்றது வந்து அது வந்து சரியான சட்டம் தான், அதையும் சரியாக நடைமுறைப்படுத்தணும், அதை வந்து தீவிரப்படுத்தணும்.
ம் ம் ஓகே.
ஆனால் இந்த சாதி ஆணவ கொலை வந்து நடக்குது, அதுக்கு சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தணும், அதற்கு உண்டான அரசியலையும் பேசணும்.
ம் ம்.
நீங்கள் சாதி ஆணவம் அப்படின்னா எங்கிருந்து வருது? இங்கே இருக்கிற டிஸ்கிரிமினேஷன் தான்.
ம்.
மேல் சாதி கீழ் சாதி பாகுபாடு நிறையா இருக்குது, டிஸ்பாரிட்டிஸ் இருக்குது.
ம். ம்.
இப்போ இதையெல்லாம் நாம் களையணுன்னாக்கா குறைந்தபட்சம் பேசக்கூடிய அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலில் சமத்துவத்தை பற்றி பேசணும், சகோதரத்துவத்தை பேசணும், சமூக நீதியை பேசணும்.
ம். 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 50 ஆண்டு அதானே பேசி வந்தாங்க திராவிட கழகம்.
அப்போது அல்ல, அதுதாங்க, அதுதான் நான் சொல்கிறேன் நான்.
ம்.
அதாவது இந்திய ஒன்றிய அரசையை நான் சொல்லிட்டேன். நீங்கள் திராவிடர் கழகத்துக்கு வக்காலத்து வாங்கணும் வரல, திமுகவுக்கு வக்காலத்துக்கு வாங்கணும் வரல.
ம். ஓகே. ஓகே.
எவன் ஆணவ கொலை பண்ணாலும் தப்பு தான்.
ம்.
அது எந்த கட்சியாக இருந்தானா, ஆனர் கில்லிங் எவன் செய்தாலும் அதுக்கு துணை போனாலும் தப்பு தான்.
ம்.
அது அதான் சொல்லிட்டேன், 2017லேருந்து 2025 வரைக்கும் 65 ஆணவ படுகொலை நடந்திருக்கு.
ஓகே சார், இன்னொரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 600க்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தனி சட்டம் எழுதுறதுக்கு முதல்வர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாருன்னு பல செய்திகள்லாம் வெளியே வருது.
இல்லை, அதெல்லாம் தப்பு.
ம்.
அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவர் தேர்தல் பிரச்சாரத்திலேயே நான் வந்து ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வரேன்னு சொன்னார்.
ம். ம்.
இப்போ கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ கொண்டு வரதுக்கான முயற்சி எடுக்கணும்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து கொண்டு வரல. கொண்டு வரதுக்கான முயற்சியை விடுதலை சிறுத்தைகள் பல முறை கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
ம். ம்.
இப்போ தலைவர் வந்து உள்துறை அமைச்சர் சந்தித்து கோரிக்கை வச்சிருக்கிறாரு.
ம்.
இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் டெல்லியிலிருந்து புறப்பட்டு நேரா நெல்லைக்கு வந்திருக்கிறாரு. அவர் தலைமையில் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டம் முடிந்த பிறகு தலைவர் வந்து ஒரு சரியான முறையை அணுகுவார், முதல்வர் சந்தித்து பேசுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், மற்ற மற்ற தலைவர்கள் எல்லாம் வந்து இந்த வழக்கை எப்படி பார்க்குறாங்க? கவினோட கொலை எப்படி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், இதுதான் மற்ற, அதாவது இப்போ சரியான கேள்வி நீங்கள் கேட்டீங்க. மற்ற மற்ற தலைவரோட பார்வை வந்து சாதிய பார்வை.
ம்.
இப்போது அண்மையில் வந்து அஜித்குமார் வந்து படுகொலை செய்யப்பட்டார், அடித்து படுகொலை செய்யப்பட்டார்.
சரி. ம்.
அது வன்மையான கண்டனத்திற்குரியது. அது நான் வந்து 2-3 தொலைக்காட்சியிலையும் நான் பேசியிருக்கிறேன்.
ஓகே. ம். ம்.
நான் இப்போது அஜித்குமாருக்காக பொங்கி எழுந்த தலைவர்கள், அஜித்குமாருக்கு நேர்ந்தது கொடூரம் என்று சொன்ன தலைவர்கள், அஜித்குமாருக்கு இப்படிப்பட்ட செய்த காவல்துறை அதிகாரிகளை சிறைப்படுத்த வேண்டும் என்று சொன்ன யோக்கிய சிகாமணிகள்லாம் ஏன் வந்து கவினுக்கு வரல?
ம். ம். ஓகே. ம். வந்தால் அந்த
அப்போ கவின் வந்து பள்ளர் சமூகத்தை சார்ந்தவனுக்காக நாம ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி அஜித்குமார் அந்த படுகொலைக்கு வந்து நல்ல தலைவர்களாக காட்டி கொண்டவர்கள் ஏன் வந்து கவினுக்கு வரல?
ம். வந்தால் தேவர் ஓட்டு விழாதுன்னு நினைக்கிறாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமா, உண்மைதான். அதிமுகவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், திமுகவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நீங்கள் வந்து கவினுக்காக போனால் நான் வந்து பள்ளருக்காக சப்போர்ட் பண்ணேன்னு சாதி கோச்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற நிற்பம் தான் உங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
அதை தாண்டி அவங்களுக்கும் ஒரு சாதிய மனநிலை இருக்குது.
ம்.
அதனால தான் வரல. அஜித்குமார் குரல் கொடுத்தவங்க வந்திருக்கணுமா இல்லையா? எத்தனை பேர் அஜித்குமாருக்காக வந்தாங்க?
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
வரணும்.
ம்.
அஜித்குமார் படுகொலையே வன்மையான கண்டனத்துக்குரியது. அதற்கான நீதி வேண்டும், அதற்காக நிற்கணும், அனைவரும் நிற்கணும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம். ம். ம்.
அதே போன்று ஏன் கவினுக்கு வரல நீ?
ம்.
அப்ப தலைவர்கள் ஓரபட்சம் பார்க்குறாங்களா இல்லையா?
ம்.
தலைவர்களே சாதியா இருக்காங்களா இல்லையா? அப்போ அந்த சாதியா இருக்கிற தலைவர்கள் மத்தியில தான் இந்த பட்டியல் சமூக மக்கள் அவன் தலைமை தாங்கிட்டு நிற்கிறான்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர்ல அவர் இன்னாரம் எப்படிப்பட்ட போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும்?
ம்.
எப்ப தமிழ்நாடு முழுமைக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
கவின் வந்து என்ன தவறான பையனா, திருட்டு பையனா, இல்லை வந்து வேலைக்கு போகாத பையனா, இல்லை பொறுக்கியா இருக்கானா, இல்லை படிக்காமல் இருக்கிறானா?
ம். ம்.
மெத்த படித்தவன், நல்ல அறிவார்ந்த பையன், பொறியாளராக இருக்கிறான், 1 லட்சத்துல தர சம்பளம் வாங்குறான், பையன் அழகாக இருக்கிறான்.
ம்.
அவன் குடும்ப பாரம்பரியம் பாருங்க, 20 ஆண்டு காலம் 25 ஆண்டு காலம் வந்து ஊராட்சி மன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஒரு ஊரே 20 ஆண்டு காலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா அவங்க எவ்வளோ வந்து மதிப்புமிக்க நபராக இருப்பாங்க. அருமையான குடும்பம், செல்வ செழிப்போடு இருக்கிற குடும்பம். அந்த இளைஞன் அப்படி படுகொலை பண்ணிருக்கிறத வன்மையாக கண்டிக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சொல்லியிருக்கிறாங்களா?
ம்.
ஏன் சொல்லலை? அப்போ சாதியாக தானே செயல்படுறாங்க. எந்த கட்சியாக இருந்தால் என்னங்க இருக்கு? அப்போ இந்த நிலை வந்து தலைவர்கள் மத்தியிலே இருக்கு.
ம்.
இப்போ ஓர வஞ்சனை காட்டுறாங்க. உண்மையிலேயே சொல்றேன் நான், அதிமுகவில் இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களாலும் சரி தான், திமுகவில் இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களாலும் சரி தான், இதற்கு வந்து அவங்க விடை கண்டுபிடிக்கணும்.
ம். ஓகே.
இந்த மக்கள் பாதிக்கப்பட்டால் மட்டும், பட்டியல் சமூக மக்கள் படுகொலை செய்யப்பட்டால் மட்டும், பட்டியல் சமூக மக்கள் வீடு கொளுத்தப்பட்டால் மட்டும், பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பெண்கள் மானபங்கப்படுத்தால் மட்டும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
ம். ம். ஓகே.
மற்ற விஷயத்துக்கெல்லாம் ஆடுறது இல்லை, அவுத்து போட்டு ஆடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு. அப்போ ஓரவஞ்சனை காட்ட தலைவர்களே சரியா இருக்க இல்லாத பட்சத்தில் எப்படி வந்து சாதியை ஒழிக்க முடியும்
சார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஊடகங்கள் வந்து கவினோட விவகாரத்தை பெருசாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார்? அதாவது ஊடகம் வந்திருக்க குறைந்தபட்சம் மனிதாபிமானமே இல்லை.
ம். ம்.
அதற்கு ஒரே ஒரு சான்று நான் சொல்கிறேன். வக்பு திருத்த சட்டத்தை வந்து நாங்கள் நடத்தினோம்.
சரி.
அந்த வக்பு திருத்த சட்ட பேரணி வந்து எத்தனை லட்சம் பேர் கூடுனாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஆனால் எந்த பத்திரிக்கையுமே தலைப்பு செய்தியாக போடலை.
ம்.
நாங்கள் கூட்டணியாக இருக்கிற தினகரன் அந்த பத்திரிகையிலேயே, எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற பக்கத்திலேயே தலைவர் மேடையில் இருக்கிற போட்டோவை மட்டும்தான் போடுறோம்.
ம். ம். ம்.
இப்போ இந்த மனநிலை இருக்குது.
கூட்டத்தை காட்டலை. ம்.
இப்போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே வந்து அதை பெருசாக காட்ட விரும்பலை.
ம்.
ஏன்னா இதுவே ஒரு சாதிய மனநிலை தான். அப்போது அஜித்குமாருக்கு எந்த அளவுக்கு அந்த media, social media, mainstream media பண்ணாங்களோ அது வந்து கவின் மேட்டரில் மெத்தனம் காட்டுறாங்க. இதுதான் அந்த போக்கு.
ம்.
இப்போது ஊடகம் வந்து இந்த களத்தில், அரசியல் களத்தில் ஒரு பெரிய வந்து பொருள் அது.
ம்.
ஆனால் அந்த சோசியல் மீடியா வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு தவறு தானே செய்யுது.
ம்.
இது எங்கே வந்து புஷ் பண்ணாங்க சொல்லுங்கள்?
ம்.
இந்த கவின் மேட்ரை எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போனாங்க?
இல்லை, சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் இன்னைக்கு கவின் வந்து பேசு பொருளாக இருக்கார்ல.
இப்போ தான் பேச தலைவர் திரும்ப அங்கே போகிறாருன்னு சொன்ன பிறகு தான் அது பேசு பொருளாக இருக்குது.
ம்.
தலைவர் போகிறாருன்னு சொன்ன பிறகு தான் அங்கே வந்து விசாரணை தீவிரப்படுத்தப்படுது.
ம்.
தலைவர் அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாரு சொன்ன பிறகு தான் எல்லா பேருமே பார்க்க போகிறாங்க. 4 நாளாக போகாதவர் பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் வந்து இப்போ பார்க்குறாரு.
ம். ம்.
அண்ணன் போகிறாரு தெரிஞ்ச பிறகு தான் மற்ற மற்ற தலைவர்கள் போகிறாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி அதை வந்து கண்டுக்கவே இல்லை.
ஓகே.
எனவே தலைவர்கள் மத்தியிலையும் இப்படி ஒரு சாதிய பார்வை இருக்குது.
ஊடகத்து மத்தியிலையும் வந்து இப்படி ஒரு இருட்டடிப்பு செய்கிறாங்க. இது இந்த ஓரவஞ்சனை வந்து கூடாது.
புரியுது. புரியுது.
எல்லாத்தையுமே வந்து எது சரியோ அதை வந்து செய்கிறதுக்கு எல்லாருமே முன் வரணும்.
ம். புரியுது.
அப்போ இந்த சாதிய மனநிலை வந்து இருக்கிற வரைக்கும் குறைந்தபட்சம் இதுவெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமானா இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஜனநாயக பார்வை இருக்கணும், சமூக நீதி பார்வை இருக்கணும், சமத்துவம் வந்து மலரணும்னு விரும்பணும், சகோதரத்துவம் இருக்கணும் அப்படின்றத எல்லாரும் விருப்பமாகவும் இருக்கணும்.
ம். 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 ம்.
அப்போ தான் நான் ஓரளவுக்கு அதை மீட்டெடுக்க முடியும்.
ஓ.
எனவே இந்த பொறுப்பு அனைவருக்கும் இருக்குது.
புரியுது. இத்தகைய சம்பவங்களை என்ன தீர்வு இது காணலாம்? எப்படி வந்து இதை தீர்த்து வைக்கலாம்?
இல்லை, அதுக்கு தீர்வு வந்துங்க, அதாவது சாதியை ஒழிக்கணும் அப்படின்னா ஒன்று சட்டம், ரெண்டாவது அகமண முறையை ஒழிக்கணும்.
ம். ம். புரியுது.
அகமண முறையை ஒழிச்சாதான் நீங்கள் வந்து சாதியை ஒழிக்க முடியும்.
ம்.
அதாவதுங்க, சாதி ஒழிப்புக்கு தடையாக இருக்கிறதே வந்து திருமணம் தானேங்க.
ம்.
அதை ஒழிக்கணுங்க.
ம்.
அதை ஒழிச்சாதாங்க வந்து சாதியை ஒழிக்க முடியும்.
ஓகே.
ஆமாம்,
திருமணத்தையே ஒழிக்கணும்னு சொல்கிறீங்களா?
அகமண முறையை ஒழிக்கணுன்ற நான்.
ம்.
அதாவது ஒரே சமூகத்துக்குள்ளே திருமணம் பண்ணுறது இருக்குல்ல, அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
இப்போ சாதி ஒளி, இப்போ சாதி தானேங்க பிரச்சனையாக இருக்குது. இப்போ சாதி ஒளின்னா எப்படி இன்டர்காஸ்ட் மேரேஜ் தானே மஸ்ட்டு.
ம். ம்.
அப்போ இன்டர்காஸ்ட் மேரேஜ் மஸ்ட்டாக இருந்தால் தானே வந்து ஒரு விஷயத்தை பண்ண முடியும் நீங்கள்.
இல்லை, அதுக்கு வந்து அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை தராங்க இன்டர்காஸ்ட் மேரேஜுக்கு, அதுக்கு ஊக்குவிக்கிறாங்க, அதுக்கு பாதுகாப்பு தராங்க. இன்னும் வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார், அதாவது சார், அல்ல அதாவது சட்டத்தை துரிதப்படுத்தணும்.
அரசே வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? ம்.
அதாவது இது ஒரு டூல்.
ம்.
நீங்கள் சாதி மறுப்பு திருமணம் என்பது ஒரு பெரிய டூல் இந்த வந்து சாதி ஒழிப்புக்கு.
ம். ம்.
இப்போ சட்டமும் ஒரு டூல். இது ரெண்டும் சரியாக பயன்படுத்தினா சாதி ஒழின்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே. சாதி ஒழிஞ்சிட்டா ஆணவ படுகொலை ஒழிஞ்சிரும், வர்க்க வேறுபாடு அன்றைக்கும் இருக்காது.
ஒழிஞ்சிரும்,
ம்.
வாய்ப்பு இல்லை.
புரியுது. நடப்புக்கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.